காலமாம் வனத்தில் அண்ட கோலமாமரத்தின் மீது காளி சக்தி என்ற பெயர் கொண்டு ரீங்காரமிட்டுலவும் ஒரு வண்டு. காலமாம் வனத்தில் அண்ட கோலமாமரத்தின் மீது காளி சக்தி என்ற பெயர் கொண்டு ரீங்காரமிட்டுலவும் ஒரு வண்டு. தழல் காலும் விழி நீல வண்ண மூலகத்துவாக்களெனும் கால்களாருடையதென கண்டு மறை காணும் முனிவோர் உரைத்தார் பண்டு. தழல் காலும் விழி நீல வண்ண மூலகத்துவாக்களெனும் கால்களாருடையதென கண்டு மறை காணும் முனிவோர் உரைத்தார் பண்டு. மேலுமாகி கீழுமாகி வேறுள திசையுமாகி விண்ணும் மண்ணுமான சக்தி வெள்ளம் இந்த விந்த எல்லாம் ஆங்க திசை கள்ளம். மேலுமாகி கீழுமாகி வேறுள திசையுமாகி விண்ணும் மண்ணுமான சக்தி வெள்ளம் இந்த விந்த எல்லாம் ஆங்க திசை கள்ளம். பழவேதமாயதன் முன்னுள்ள நாதமாய் விளங்கும் இந்த வீரசக்தி வெள்ளம் விழும் பள்ளம் ஆக வேண்டு நித்தம் என்ற ஏழை உள்ளம். பழவேதமாயதன் முன்னுள்ள நாதமாய் விளங்கும் இந்த வீரசக்தி வெள்ளம் விழும் பள்ளம் ஆக வேண்டும் நித்தம் என்ற ஏழை உள்ளம். அன்பு வடிவாகி நிற்பள் துன்பலாம் அவள் இழைப்பள் ஆக்க நீக்கம் யாவும் அவள் செய்கை இதை ஆர்ந்துணர்ந்தவர்களுக்குண்டு ஈகை. அன்பு வடிவாகி நிற்பள் துன்பலாம் அவள் இழைப்பள் ஆக்கம் நீக்கம் யாவும் அவள் செய்கை இதை ஆர்ந்துணர்ந்தவர்களுக்குண்டு ஈகை. அவள் ஆதியாய நாதியாய கண்ட அறிவு அவளுன்றன் அறிவும் அவள் மேனியிலோர் செய்கையே அவள் ஆனந்தத்தின் எல்லையற்ற பொய்கையே. அவள் ஆதியாய் அநாதியாய கண்ட அறிவு அவளுன்றன் அறிவும் அவள் மேனியிலோர் செய்கை அவள் ஆனந்தத்தின் எல்லையற்ற பொய்கை. இன்ப வடிவாகி நிற்பள் துன்பலாம் அவள் இழைப்பள் இஃதெல்லாம் அவள் புரியுமாயை அவள் ஏதுமற்ற மெய்ப்பொருளின் சாயை.
இன்ப வடிவாகி நிற்பள் துன்பலாம் அவள் இழைப்பள் இத்தலாம் அவள் புரியும் மாயை அவள் ஏதுமற்றமை பொருளின் சாயை. எனில் எண்ணியேவோம் சக்தி எனும் புண்ணிய முனிவர் நித்தம் எய்துவார் மெஞ்ஞானம் எனும் தீயை எரி தெற்றுவாரின் நான் எனும் பொய்பேயை. எனில் எண்ணியேவோம் சக்தி எனும் புண்ணிய முனிவர் நித்தம் எய்துவார் மெஞ்ஞானம் எனும் தீயை எரி தெற்றுவாரின் நான் எனும் பொய்பேயை. ஆதியாம் சிவனும் அவன் சோதியான சக்தியும் தான் அங்கும் எங்கும் எங்கும் உளவாகும். ஒன்றை ஆகினால் உலகனைத்தும் சாகும். ஆதியாம் சிவனும் அவன் சோதியான சக்தியும் தான் அங்கும் எங்கும் எங்கும் உளவாகும். ஒன்றை ஆகினால் உலகனைத்தும் சாகும். அவை அன்றியோர் பொருளும் இல்லை அன்றியொன்றும் இல்லை இதை ஆய்ந்திடில் துயரமெல்லாம் போகும். இந்த அறிவுதான் பரம ஞானமாகும். அவை அன்றியோர் பொருளும் இல்லை அன்றியொன்றும் இல்லை இதை ஆய்ந்திடில் துயரமெல்லாம் போகும். இந்த அறிவுதான் பரம ஞானமாகும். நீதியாம் அரசு செய்வர் நிதிகள் பல கோடி துய்ப்பர் நீண்ட காலம் வாழ்வர் தரை மீது எந்த நெறியும் எய்துவர் நினைத்த போது. நீதியாம் அரசு செய்வர் நிதிகள் பல கோடி துய்ப்பர் நீண்ட காலம் வாழ்வர் தரை மீது எந்த நெறியும் எய்துவர் நினைத்த போது. அந்த நித்த முத்த சுத்த புத்த சத்த பெருங்காளிபத நீழலடைந்தார்க்கில்லையோர் தீது என்றும் நேர்மை வேதம் சொல்லும் வழி இது. அந்த நித்த முத்த சுத்த புத்த சத்த பெருங்காளிபத நீழலடைந்தார்க்கில்லையோர் தீது என்றும் நேர்மை வேதம் சொல்லும் வழி இது. என்றும் நேர்மை வேதம் சொல்லும் வழி இது. காலமாம்பனத்தில் அண்ட கோலமாமரத்தின் மீது காளி சக்தி என்ற பெயர் கொண்டு ரீங்காரமிட்டுலவும் ஒரு வண்டு தழல் காலும் விழி நீல வண்ண மூலகத்துவாக்களெனும் கால்களாருடையதென கண்டு மறை காணும் முனி ஓர் உரைத்தார் பண்டு. மறை காணும் முனி ஓர் உரைத்தார் பண்டு. மறை காணும் முனி ஓர் உரைத்தார் பண்டு.